எங்கள் வீட்டில் உள்ள மெடிசினல் பிளான்ட்ஸ் என்னன்றதை நம்ம பார்ப்போம். அஞ்சு பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று வந்து கற்பூரவள்ளி, இது வந்து நமக்கு தெரியும் சளிக்கு. ரெண்டாவது முடக்கத்தான், இது மூட்டு வலிக்கு. மூணாவது பார்த்திங்கன்னா துளசி, இதுவும் சளிக்கு யூஸ் பண்ணலாம். நாலாவது தூதுவளை, இதுவும் சளிக்காக யூஸ் பண்ணலாம். அஞ்சாவது வெற்றிலை. இதில் நிறைய மெடிசினல் இது நமக்கு தெரியும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பிளான்ட்டும் நான் வீட்டில் வந்து வச்சுருக்கேன். இந்த அஞ்சுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அளவில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு வெத்தலை, அதுக்கப்புறம் ஒரு பிடி துளசி, ஒரு மூணு இல்லை நாலு இலை வந்து கற்பூரவள்ளி, அதே மாதிரி தூதுவளை ஒரு அஞ்சு. இதை எடுத்துக்கிட்டு வேணும்னா முடக்கத்தான் யூஸ் பண்ணலாம். ஆனால் முடக்கத்தான் அடைக்கு யூஸ் பண்ணிக்க வேணாம், மோஸ்ட்லி அடையோ இல்லை தோசையோ செய்யும்போது. அப்போ இந்த நாலு இலையை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு குவான்டிட்டி நான் சொன்னேன்ல அந்த ப்ரொப்போர்ஷனில் எடுத்துக்கிட்டு நம்ம அது கூட பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒரு மூணு, அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, இது எல்லாத்தையும் இஞ்சி வந்து தட்டி போடணும். எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு கிளாஸ் ஆக்கி லைட்டாக டர்மரிக் பவுடர் போட்டு குடித்தோன்னா சளி தொல்லையே இருக்காது. இந்த கஷாயத்தை காலையில் ஒரு வேளையும் நைட் ஒரு வேளையும் ஒரு மூணு நாள் குடிக்கலாம். பாடி ஹீட் ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட் நாள் ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு மீதி ரெண்டு நாளும் ஒரு ஒரு வேளை குடிக்கலாம். ஆனால் மார்னிங்கில் வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. இதை குடிச்சிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு சளி தொல்லை போயிடும். ஒரு த்ரீ டேஸ் எடுத்துக்கிட்டாலே போதும்.